أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العظيم. இன்றைய தினம் எங்களுடைய தேரிழந்தூர் ஜாமியா ரஹீமியா அரபிக் கல்லூரியில் இவ்வாண்டு பட்டம் பெற்று இந்த ஜமாத்தை சார்ந்த மௌலானா மௌலவி அன்வர் அவருடைய பாராட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களோடு சேர்ந்து பட்டம் வாங்கிய ஆலிம் சனது வாங்கிய ஆலிம்களுக்கும் இந்த நம்ம ஜமாத்து சார்பாக எங்களுடைய ரஹீமி பேரவை சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு சிறப்பான முறையில் தலைமையேற்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜமாத்துடைய தலைவர் அவர்களுக்கும் இந்த ஜமாத்துடைய முன்னிலை வகிக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த பாராட்டு விழாவிலே மிக சிறப்பான முறையில் வாழ்த்துரை வழங்கிய உலமா பெருமக்களுக்கும் வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய உலமா பெருமக்களுக்கும் இந்த பள்ளியுடைய இமாம் அவர்களுக்கும் அதே போல் மிக சிறப்பான முறையில் உலமாக்களுக்கு இந்த வருடம் ஆலிம்கள் சனது பெற்ற இந்த உலமாக்களுக்கு இளம் உலமாக்களுக்கு அழகான உபதேசங்களை செய்வதற்காக வேண்டி சென்னை மாநகரத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஷேக் முஹைதீன் ஹதரத் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்களே, பெரியோர்களே, உலமா பெருமக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நான் பார்க்கிற பொழுது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்ன, பொதுவாகவே வந்து ஒரு ஜமாத்தில் வந்து ஒரு ஆலிம் அல்லது ஒரு ஹாஃபில் சனது வாங்குகிறார் என்று சொன்னால் அந்த ஆலிம் அல்லது அந்த ஹாஃபில் மட்டும்தான் இருப்பார். ஜமாத்தில் உட்கார வச்சு அவருக்கு ஒரு பாராட்டு விழா வச்சு ஒரு சிறப்புப்படுத்த கூடிய ஒரு நிகழ்வை பார்ப்போம் பார்ப்போம். ஆனால் இந்த ஜமாத்தை பொறுத்தளவு, கம்புக்கடை ஜமாத்தை பொறுத்தளவு இன்றைக்கு ஒரு ஆலிம் அவர் சனது பெற்றிருக்கிறார், அவருக்கு பாராட்டு விழா வைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த பாராட்டு விழா அவருக்கு மட்டும் வைக்காமல் தன்னோடு ஓதிய தன்னோடு சனது பெற்ற பட்டம் பெற்ற அந்த ஆலிம்களை வரவழைத்து ஏதோ ஒரு பட்டமளிப்பு விழா நடப்பதை போன்று ஒரு அற்புதமான ஒரு காட்சியை இங்கு இன்று நாம் பார்க்கிறோம். நீங்களெல்லாம் நாமெல்லாம், நானும் போகலை பட்டமளிப்பு விழாவுக்கு, அந்த போகாத அந்த பாக்கியத்தை இன்றைக்கு அன்வர் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு எந்த அளவுக்கு தேரழுந்தூர் ஜாமியா ரஹீமியாவில் இப்படித்தான் உட்கார்ந்திருப்பார்கள். இவர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த நிகழ்வுகள் எல்லாமே பார்க்கிற பொழுது அந்த ஆலிம்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கண்ணியத்தையும் மரியாதையும் இன்றைக்கு இந்த ஜமாத் சிறப்பான முறையில் செய்திருக்கிறேன் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். பொதுவாகவே ஆலிம்களை கண்ணியப்படுத்துவதும் உலமாக்களை கண்ணியப்படுத்துவதும் அது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஊர் ஜமாத் மக்களுக்கும் இந்த ஊருக்கும் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் பரக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்று சொன்னால் ஆலிம்களை கண்ணியப்படுத்துவது மூலமாக, ஆலிம்களை சிறப்புப்படுத்துவது மூலமாக அவர்கள் கையேந்தி துவா கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் மனதார பார்த்து சந்தோஷப்பட்டு அவர் மகிழ்ந்தாலே போதும், அதுவே பெரிய ஒரு பரக்கத். ஏனென்று சொன்னால் அவர்கள் கையேந்தி யாரெல்லாம் அந்த ஊருக்கு பரக்கத்து கொடுத்த ஜமாத்துக்கு பரக்கத்து கொடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை பார்க்கிற பொழுது அவர்களே நாங்களும் சேர்ந்து என்ன செய்வோம், யாரெல்லாம் இந்த ஜமாத்துக்கும் இந்த மக்களுக்கும் பெரும் பாக்கியத்தை கொடு என்று நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சொன்னால் என்றைக்குமே நாம் ஆலிம்களை அவமதிக்க கூடாது. ஆலிம்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கண்ணியத்தையும் மரியாதையும் நாம் கொடுக்கிற பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எந்த மஹல்லாவாக இருக்கட்டும் அந்த மஹல்லாவில் ஒரு சிறப்புப்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் மிகப்பெரிய அளவு கொடுத்து கொண்டே இருப்பான். அது நமக்கு தெரியாது. அதனால் என்றைக்கும் உலமாக்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை நாம் சங்கைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நல்ல தருணத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். பொதுவாகவே உலமாக்களாகி இருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு ஆலிம்கள் என்கிற சனதோடு பட்டத்தோடு வாங்கி நாங்கள் உட்கார்ந்தாலும் அதில் எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு என்னன்னு கேட்டனா, இந்த சமுதாயத்தையும் இங்கே நடக்கக்கூடிய தீமையான காரியங்களையும் தடுப்பதற்காக வேண்டித்தான் எங்களுக்கு இந்த ஆலிம் என்கிற அந்த சனதை கொடுத்து பட்டத்தை கொடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு இடங்களும் செய்து நீங்கள் ஜமாத்தில் சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இப்படிப்பட்ட ஒரு சனதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சனதை வாங்கி கொண்டு நாங்கள் உட்கார்வது கிடையாது. இந்த ஜமாத்துக்கோ எங்கே எங்கே பணி செய்கிறார்களோ உலமாக்கள் அங்கே எப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறதோ அதை பார்த்து சீர்திருத்தம் செய்வது ஒவ்வொரு உலமாக்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு வரக்கூடிய சோதனைகள், அவருக்கு வரக்கூடிய நெருக்கடிகள், சங்கடங்கள் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு தான் ஒவ்வொரு கட்டங்களிலும் உலமாக்கள் செய்கிறாங்க, பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி வந்து அல்லாவிற்காக வேண்டி செய்ய பணி, நபிக்காக செய்ய வேண்டிய பணி. ஏனென்று சொன்னால் அல் உலமா வரசத்துல் அம்பியா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து சொன்னார்கள், நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொன்னதின் காரணத்தினால் இன்றைக்கு எந்த பகட்டுக்கும் எந்த ஆசைக்கும் இல்லாமல் அல்லாவிற்காக வேண்டி ரப்புக்காக வேண்டி, நாயகத்துக்காக வேண்டி என்ன செய்கிறோம், இன்றைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இதை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய ஆலிம்கள் இன்றைக்கும் அவர்கள் எங்கேயெல்லாம் பணி செய்கிறார்களோ அந்த பணி செய்யக்கூடிய இடங்களில் நிச்சயமாக நாங்கள் எந்த அளவுக்கு பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் ஒரு ஜமாத்தை கட்டி காத்து கொண்டு இருக்கின்றோமோ அதே போல இவர்களும் இங்கே பார்க்கிறார்கள். நாமும் சென்றால் அங்கு பல நெருக்கடிகள் இருக்கும், பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும், சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் நெருக்கடிகள் எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த சமூகத்திற்காக, இந்த ஜமாத்திற்காக, இந்த ஊர் மக்களுக்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய ஒரு பட்டம் தான் இந்த ஆலிம் சனது. அதை வாங்கி கொண்டு சும்மா எந்த ஆலிம்களும் இருப்பது கிடையாது. அந்த ஆலிம்கள் அத்தனை பேருக்கு பொறுப்புணர்வோடு செயல்படக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜமாத்துக்கும் என்னென்ன தேவையோ அந்த ஜமாத்துக்கு நிர்வாகத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஆலிம்கள் இன்றைக்கு ஏராளம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் ஆலிம்களும் நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து பயணிக்கிற பொழுதுதான் அந்த ஜமாத் மிகப்பெரிய அளவில் ஒரு சிறப்புக்குரிய ஜமாத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரலாற்றில் நிறைய ஊர்களை எடுத்து எடுத்து காட்டலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் உலமாக்கள் தங்களை முழுமையான முறையில் அர்ப்பணம் செய்து இன்றைக்கு என்ன செய்கிறார்கள், தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமானதல்ல. காலையில் எழுந்திருத்தது முதல் நீங்கள் நினைக்கலாம் ஐந்து வக்து தொழுகை தானே என்று நினைக்கலாம். ஆனால் அந்த ஐந்து வக்து தொழுகைக்கு முன்னாடி நாங்கள் அந்த காலையில் இருந்து அந்த பன்னிரெண்டு மணி வரை ஜமாத்துக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, ஜமாத்தில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்கிறதோ அத்தனை நிகழ்வுக்காக வேண்டும் எங்களுடைய எல்லா விதமான நிகழ்ச்சிகள் எல்லாம் ஓரங்கட்டி விட்டு நாங்கள் என்ன செய்கின்றோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு உலமாக்கள் செய்து கொண்டிருக்கிற கூடிய ஒரு பணி. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், காலையில் நான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு ஒரு பதினொ பன்னிரெண்டு மணிக்கு ஒரு நிச்சயதார்த்தம். இந்த பன்னிரெண்டு மணிக்கு எனக்கு பதினொன்று முக்காலுக்கெல்லாம் ஃபோன் வந்து விட்டு இன்னும் வரவில்லை, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். ஒரு பக்கம் ஜமாத்தை பார்க்க வேண்டியிருக்கு, இன்னொரு பக்கம் ஆலிம்களை பாராட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக எங்களுடைய ரஹீமி பேரவையின் சார்பாக இந்த ஜமாத்தை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதிலே நாம் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு துடிப்போடு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அதே போலத்தான் இன்றைக்கு ஜமாத்துக்கு தேவை, அந்த ஜமாத்திலையும் நாம் இன்று கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த படபடப்பும் அந்த எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே இமாமு காணோம், எங்கே ஆலிம்சா காணும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதில் அங்கே போய் நாங்கள் ஆஜராக வேண்டிய ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது. இப்படியெல்லாம் பல்வேறு விதமான நெருக்கடிகள் எல்லாம் எங்களை என்ன செய்யும், ஒரு நேரத்தில் எங்களை அப்படியே புரட்டி போட்டுக்கொண்டே இருக்கும். அதையெல்லாம் பொறுத்து கொண்டு பொறுமையோடும் நாங்கள் பயணிக்கின்ற பொழுதுதான் அந்த இடத்தில் நாங்கள் என்ன செய்ய பயணிக்க முடியும் என்பதையெல்லாம் இன்றைக்கு உலமாக்கள் எங்களுக்கு உஸ்தாதுமார்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த அந்த பாடத்தின் காரணமாக இன்றைக்கு நாங்கள் சமூகத்தில் சமுதாயத்தை சேவை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சமுதாயத்துடைய சேவைகள் செய்யக்கூடிய இந்த உலமாக்களை கண்ணியம் செய்ய வேண்டிய கடமை ஜமாத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஊர் மக்களுக்கும் அது இருக்கிறது, அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கின்றேன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலம உலமாக்கள் மிக சிறப்பான முறையில் எங்கேயெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கே உங்களுக்கு தேவை பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்க வேண்டும். எங்கே பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கிறதோ அப்பொழுது நாம் இன்ஷா அல்லாஹ் பிரகாசமாக நாம் இருக்கலாம் என்பதையெல்லாம் இன்றைக்கு உலமாக்கள் பங்கு பணி செய்யக்கூடிய இடங்களில் ஒவ்வொரு இடங்களில் நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த உலமாக்களாக இருக்கக்கூடிய ஆலிம்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் அல்லாவிற்காக வேண்டும், நபிக்காக வேண்டும் தங்களை அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.
அடுத்தபடியாக வீணாமானா ஜும்மா மஸ்ஜினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி ஜமால் ஹஜரத் அவர்கள் ஒரு சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.